Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வழக்கறிஞர்கள் சட்டத்தின் அடிப்படையில் மட்டும் வழக்குகளை அணுகாமல் தர்மத்தையும் பின்பற்றி செயல்பட வேண்டுமென மூத்த வழக்கறிஞர் பராசரன் அறிவுறுத்தியுள்ளார். மூத்த வழக்கறிஞர் பராசரன் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது முதல் எமர்ஜென்சி காலத்தில் தொடரப்பட்ட வழக்குகள் என பல முக்கிய வழக்குகளில் திறம்பட வாதாடியுள்ளார். மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞராகவும் பணியாற்றிய அவர் வழக்கறிஞராக 75 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். இதனையொட்டி அவருக்கு தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதில் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பராசரன், அறமும் சமூக கடமையும் வழக்கறிஞர்களுக்கு மிகவும் முக்கியம் என தெரிவித்தார். மேலும் நீதிக்காக உழைப்பவர்கள் என்பதை வழக்கறிஞர்கள் மறந்துவிடக் கூடாது என்றும் பராசரன் அறிவுறுத்தினார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.